Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் விளையாட்டு மேம்பாட்டு அணியைச் சார்ந்த திருமிகு நிவேதா ஜெசிகா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Formula 4 night street racing அப்படின்றது வந்து ஒரு இந்த செய்தி வெளியான பிறகு பெரிய ஒரு கேள்வி இருந்தது, எப்படி நடத்த போகிறாங்க, மக்கள் வந்து பெரும் துயரத்துக்கு ஆளாக்க போகிறாங்க அப்படின்றலாம் ஒரு பெரிய அச்சம் இருந்தது. ஆனால் ஒரு 2 நாட்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக, பீஸ்ஃபுல்லாக, பிரம்மாண்டமாக இந்தியா மோட்டார் ஸ்போர்ட்டினுடைய ஒரு திருவிழா தான். அந்த திருவிழாவினுடைய ஒரு அங்கம் தான் இந்த நைட் ரேஸ். இது வெற்றிகரமாக தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தி முடிச்சிருக்காங்க. இதில் நீங்களும் ஒரு பார்ட் ஆஃப், நீங்கள் ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க? உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன?
இது எப்படி பார்க்குறோன்னா, நம்ம இது அனௌன்ஸ் பண்ண உடனே நிறைய விமர்சனங்கள் வந்தது. இதெல்லாம் எதுக்கு, தேவையில்லாது, இதை நடத்த முடியாது. ஒன்று ஃபஸ்ட்டு தேவையில்லாதுன்னு ஒன்று சொன்னாங்க. அதுக்கடுத்து நடத்த ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னே இது எதுக்கு, நடத்த முடியாது அப்படின்ட்டு. லாஸ்ட் நாள் முன்னாடி சாட்டர்டே முன்னாடி மழை வேற, வெள்ளிக்கிழமை அன்னைக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, இதை எப்படியும் இவங்க நடத்த மாட்டாங்க, ஃப்ளாப் தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு மத்தியில் நம்மளுடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் udhayanidhi stalin சார் வந்து அந்த கடைசி 4 நாட்களுமே வந்து அவ்வளோ அருமையாக எல்லா ஆர்கனைசேஷனில் இருக்க அந்த பீப்புள் எல்லாம் வச்சு, எல்லா அஃபீஷியல்ஸை வச்சு அவ்வளோ சேஃப்டி மெஷர்ஸ்லாம் பார்த்து எப்படி நடத்தணுன்றத எல்லா கைட்லைன்ஸும் கொடுத்துருந்தாரு. ஸோ அது யாருக்கும் தெரியாது. இப்போ எப்படி எல்லாருக்கும் தெரியும்னா, இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக மிக பிரம்மாண்டமாக, எனக்கே இது வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. நாங்கள் உட்காந்து பார்க்கும்போது இந்த சிங்கப்பூர்லேயே மொனாக்கோல உட்காந்து பார்க்குற அளவுக்கு அந்த ரேஸ் வந்து இருந்தது. இது நான் சொல்கிறேன்னு கூட நினைக்க வேணாம், நீங்கள் இந்த சமூக வலைத்தளத்தில் பார்த்துருவீங்க, இன்டர்நேஷ்னல்லேருந்து நிறைய டிரைவர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, இந்த ட்ராக் வந்து நாங்கள் ஆல்ரெடி சிங்கப்பூரில் ஓட்டின ட்ராக் மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. அது இல்லாமல் இந்த ட்ராக் லொக்கேட் ஆயிருக்கிறது ஷீஷோர் பக்கத்துலேயே. அது இன்னமும் ரொம்ப அட்மாஸ்பியர் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாமே க்ளீனாக இருந்தது, எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. சேஃப்டி மெஷர்ஸ் தான் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க.
ஆனால் இதில் வந்து ஒரு முக்கியமாக அந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமாக ஒரு பாப்புலரான ஒரு வீடியோ அது. அதில் வந்து ஒரு பக்கம் வழக்கமான போக்குவரத்து மக்கள் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து ரேஸ் நடந்துட்டு இருக்கு. இது புதுசாக இருந்தது இல்லையா? அது எப்படி நம்ம பார்க்கறது?
அது பார்க்குறப்பே அவ்வளோ ஒரு அருமையான காட்சியாக இருந்தது. ஏன்னா இந்த பக்கம் எப்பயும் நீங்கள் சொன்ன மாதிரி வழக்கம் போல மக்கள், இந்த பக்கம் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் லெவல் ஸ்டாண்டர்டான ரேஸ் ஓடிட்டு இருக்கும் போது அப்போ அதுக்கு எவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்கும், பின்னாடி எஃபர்ட் போட்டிருப்பாங்க, அதுக்கு எவ்வளோ ஒரு நாட்கள் தேவைப்பட்டிருக்கும், அப்போ எவ்வளோ யோசிச்சு எவ்வளோ நம்ம பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கு இந்த விமர்சனத்துக்கெல்லாம் ஒரு பதிலடி தான் இந்த சக்ஸஸ்ஃபுல் F4 சாம்பியன்ஷிப்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருக்குது. மற்ற எப்படி சிங்கப்பூர் மொனாக்கோல கூட இந்த டிஃப்ரென்ஷியேட் இருக்காது அந்த ட்ராக்லாம் பார்த்தீங்கன்னா. பட் இங்கே அந்த டிஃப்ரென்ஷியேட்டோட இருக்கு பாருங்க, மக்கள் போகிற பாதையே இருக்கு, அதே சமயத்தில் இந்த சரி F4 start ஆகிற பாதையும் இருக்கு. அப்போ அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இப்போ உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம சென்னை இப்போ வந்துட்டு இருக்கு.
இதில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து ஒரு முக்கியமான சொன்னார், இது விளையாட்டு, தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறையில் ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அது ஏன் அவர் சொன்னார்? இது வந்து ஒரு ஸ்டார்டிங் தானே, F4ன்ற ஸ்டார்டிங் தான், அடுத்து F3 இருக்குது, F2 இருக்குது, F1 இருக்குது. அப்படி நம்ம அந்த படிநிலையை பார்க்குறப்போ இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது, அவருடைய பார்வை என்ன?
நீங்க F4ன்றதே ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் தான். ஒரு கார் ரேஸு ஸ்ட்ரீட் சர்க்கியூட்ல நடக்குதுன்னும் போது அது மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. அதை நடத்துறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப அதை முதல் படின்னு சொல்றது ஏன்னா, இது வந்து இப்போ உலக அளவில் பார்க்குறாங்க இந்த விஷயத்த. இப்போ chennai ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க, சவுத் ஏஷியாலே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம தான் பண்ணி முடிச்சிருக்கோம். இப்போ சவுத் ஏஷியா லெவலில் நம்ம பண்ணியிருக்கும் போது உலகம் முழுக்க பார்க்கறது. ஏன்னா கார் ரேஸுன்றது மற்ற விளையாட்டை மாதிரி ஒரு டாப் 5ல இருக்கிறது. வேர்ல்டு வைடில் எல்லாருமே பார்க்கக்கூடிய விஷயம் இந்த கார் ரேஸ். அது ஒரு ஸ்ட்ரீட் சர்க்கியூட் ஒரு இந்தியாவில் ஒரு தமிழ்நாட்டு நம்மளோட ஸ்டேட்ல chennai யில் நடக்கும்போது இது எல்லாருக்குமே போய் சேருது. அதனால தான் நம்மளோட அமைச்சர் அவர்கள் வந்து அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுவே நடத்திட்டோம்னா இன்னும் எல்லா ஸ்போர்ட்டுமே ஈஸியாக நடத்திடலான்ற ஒரு பதிலடி தான் அது.
பட் அவங்க சொல்கிறது உண்மையா? அதாவது எதிர்க்கட்சிகள் சொல்வது போல இது வந்து ஒரு எலைட், ஒரு மேல்தட்டு மக்களுக்கான ஒரு ஸ்போர்ட்டு, அதை வந்து அவங்க பார்ப்பாங்க, காசு இருக்கிறவங்க ஆடுறாங்க அப்படின்னு இப்போ சீமான் கூட சொல்லியிருந்தார் இல்லையா?
கட்டாயமா கிடையாது. சீமானுக்கு ஸ்போர்ட்டுன்ற ஒரு லெட்டரான ஃபுல் வேர்டு சொல்லணும்னாலே அதுவே அவருக்கு தெரியாது. அவர்கிட்ட கேளுங்களேன், ஏதாவது இதுக்கு முன்னாடி ஸ்போர்ட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு, ஏதாவது ஒரு ஃபோட்டோஷாப் பண்ணி ஒரு ஃபோட்டோ வச்சிருப்பாரு ஆஸ் யூஷுவல். ஏன்னா எப்பவுமே அவரோட வேலை அதான், ஏதாவது யார் கூடயாவது ஒரு ஃபோட்டோஷாப் பண்ணிட்டு இத்தனை வருஷம் அவங்க கூட இருந்தா அது இது பண்ண இது பண்ண அப்படிதான் ஸ்போர்ட்ஸுக்கும் சொல்லுவார். ஸ்போர்ட்ஸை பத்தி அவருக்கு உண்மையாவே ஒரு நாலேஜ் இருந்தா அவர் இந்த மாதிரி பேச மாட்டார். ஏன்னா இது எலைட் பீப்புள் மட்டும் பாக்குறதா இருந்தா அவ்வளோ மக்கள் வந்தாங்களே, நிறைய மக்கள் வந்து டிக்கெட் ஃபுல் ஆயிடுச்சு, யாராலுமே பார்க்க முடியல. ரோட்ல இருந்துட்டு ஐயோ முன்னாடியே நாங்கள் புக் பண்ணாம போயிட்டோமேன்னு சாதாரண மக்கள் தான் அவங்கெல்லாம் பார்க்குற அளவுக்கு இது அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே நீங்க வேற கண்ட்ரிலாம் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா பார்க்க முடியாது, எல்லாமே விலை உயர்ந்த டிக்கெட் விலையா இருக்கும், அதெல்லாம் அந்த சைடே நம்ம போக முடியாது. இங்க பாத்தீங்கன்னா மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட்டிட்டு வந்து இங்க வச்சிருந்தாரு. ஒரு 100க்கும் மேற்பட்ட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம அமைச்சர் கூட சேர்ந்து பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா மக்களுமே ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் பூந்தமல்லி இந்த மாதிரி chennai சுத்தி இருக்க ஏரியால இருந்தெல்லாம் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியை பார்த்து நிறைய பாராட்டியிருக்காங்க. இதெல்லாம் இதை பத்தி பேசுறதை விட்டுட்டு ஏதோ விமர்சனம் வைக்கணும், ஏன்னா இது சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுச்சுல, எப்படி அவங்களுக்கு ஒரு பேர்னிங் இருக்கும், ஸ்டொமக் பேர்னிங், அதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம இந்த மாதிரி வகையில வந்து நம்ம சீமானை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனால் அது ஏடிஎம்கேவும் வந்து அந்த அந்த விஷயத்தை பண்ணுறாங்க. அது உங்களுக்கு ட்விட்டரில் வந்து சில ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஏழையாக அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இது ஒரு சைடாக இருக்குது, தமிழ்நாட்டினுடைய ஒரு பக்கம் மக்கள் இப்படி இருக்காங்க, ஆனால் இன்னொரு பக்கம் வந்து டிக்கெட் புக் பண்ணி ரோட்லேயே ரேஸ் நடத்துகிறாங்க அப்படின்ற பார்வையும் அதிமுகவும் அந்த அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்கல்ல.
அதுதான் நான் சொல்றேனே, அவங்களுக்கு விமர்சனம் வந்து எப்படி வைக்கிறதுன்னு கூட தெரியல, விமர்சனம் பண்றதுக்கு கூட அவங்களுக்கு தெரியலன்னு நான் சொல்ல வரேன். அதுதான் நான் இங்க சொல்ல வர்றது. ஏன்னா இப்படியோ மக்கள் இருக்காங்க, இப்படியோ மக்கள் இருக்காங்க தான். எல்லாருக்குமே தான் நம்மளோட முதலமைச்சர் வந்து பண்ணிட்டு இருக்காரு, எல்லாருக்கான திட்டங்களை தான் கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்குன்னு இதுவும் பண்ணாம இருக்க முடியாது, இந்த சைடும் பண்ணாம இருக்காரு. நம்மளோட குறிக்கோள் என்னது, நம்மளோட கொள்கை என்னது, எல்லாருக்கும் எல்லாம், அதுதானே நம்ம சொல்றோம். ஸோ எல்லாமே பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க, எல்லாம் போயிட்டு தான் இருக்கு. அவங்க ஏதோ சொல்லணுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்படி ஒரு தேவையில்லாத குற்றச்சாட்டு அவங்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம கண்டுக்கவே கூடாது. ஏன்னா அவங்கள யாருமே கண்டுக்கிறது இல்லை. ஸோ இப்படியாவது பேசி நம்ம வெளியே வருமான்றதான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க நான் நம்புறேன்.
ஓகே, இப்போ இதில் பாப்புலரான ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுடைய டீம்ஸும் இதில் இருந்துச்சு. இப்போ அதில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்களே, ஹார்ட் ஆஃப் the Naga Chaitanya நினைக்கிறேன், அவர் சூப்பராக சொல்லியிருந்தார். அதாவது ஹார்ட் ஆஃப் the சென்னையில் சிட்டியில் வந்து இப்படி நடக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம், அது எப்படி நடத்துனாங்கன்னு எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அது ஏன் அவர் சொல்கிறாரு அவ்வளோ கஷ்டமான விஷயமா அது?
ஆமா, அவ்வளோ சவால்கள் இருக்குங்க. ஏன்னா ஒரு கார் ரேஸ் நடத்துறப்போ சேஃப்டி அவ்வளோ மெஷர்ஸ் இருக்கு. இப்போ நம்மளுக்கு லாஸ்ட் மினிட் வரலும் அந்த FA certificate வரலன்னு எல்லா சமூக வலைத்தளத்துலையும் போட்டிருந்தாங்க. அது ஏன்னா நம்ம அவ்வளோ சேஃப்டியாக பார்க்கணும், அதனால தான் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. ஸோ அந்த சேஃப்டி மெஷர்ஸ் இருக்கிறதுனால நிறைய டைம் எடுக்கும். நம்ம அந்த ட்ராக்கை சுற்றி அந்த பேரிகேட்ஸ் அந்த இது எல்லாமே ஸ்டீல் இது கம்பிலாம் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அது அப்புறம் அந்த ட்ராக்ல வந்து எப்படி திரும்பணும், அந்த டேர்னிங்க்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துலலாம் நம்ம வந்து அந்த ஹசார்ட்ஸ்லாம் வைக்கணும். ஸோ அதெல்லாம் பார்த்து அவ்வளோ ஒரு சேஃப்டியாக இருக்குது. சேஃப்டி ஏன்னா இது கார் ரேஸ்னும் போது வேகமாக தான் இருக்கும். அப்போ நம்ம எவ்வளோ சேஃப்டி மெஷர்ஸை பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இந்த ஈவெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்க முடியும். அதனால தான் வந்திருந்த எல்லா டீம் ஓனர்ஸ், ஹீரோ எல்லாருமே வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம இப்படின்றதுக்குள்ளே அதை பண்ணி காமிச்சிட்டோன்றது அவங்களுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமாக இருந்தது.
இதில் அரசியல் ரீதியான விமர்சனங்கள்னு ஒன்று, இன்னொன்று வந்து இப்போது அறப்போர் இயக்கம் போன்ற அமைப்புகள்லாம் வந்து ரோட்டில் ஓட்டை போடுறாங்க அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது வந்து அரசினுடைய பணத்தை வந்து வீண் பண்ணுறாங்க, வீணடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறது இல்லை. அந்த அந்த விமர்சனங்கள் எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
அரசோட பணத்தெல்லாம் ஏங்க வீணடிக்க போறாங்க அப்படிலாம் அதுதான் சொல்லி இதெல்லாம் வந்து ஏற்றுக்கூடியாத விமர்சனமா இருக்கு. இது வந்து இப்போ உலக அளவில் பார்க்குற இந்த ஸ்போர்ட்டை இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ நம்ம chennai, நம்ம தமிழ்நாடுன்றது இப்போ எல்லா கம்பெனிக்கும் போய் சேரும். இப்போ நம்ம இது அது மூலயமா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு மேனுஃபேக்சர்ஸ் இங்கே வருவாங்க, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட chennai பற்றி எல்லாருக்குமே போய் சேரும். நம்மளால இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தைரியமோ ஒரு இதுவோ அந்த இது வந்து எல்லாருக்கும் போய் தெரியுதுல்ல. ஸோ அதுதான் இதில் சின்னதாக இந்த ஓட்டை போட்டாங்க, ரோட்டில் கம்பி நட்டாங்க, அதெல்லாம் ஒரு விமர்சனத்துக்குரியதே கிடையாது. ஏதோ சும்மா பேசுகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க.
இதில் நீங்கள் ஒன்று சுட்டி காட்டியிருந்தீங்க, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும் அப்படின்னு. இப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா போயிருக்காரு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்காக தான் அங்கே போயிருக்காரு. இப்போ அதையும் நம்ம ரிலேட் பண்ணி பார்க்கலாமா, இதையும் அதையும்?
கண்டிப்பாக ரிலேட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இங்கே அதே அவர் போயிருக்க டைம்ல இங்கே இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதை வச்சு அங்கே ஏதாவது வாய்ப்புகள் கூட வரலாம். அது தலைவர் முடிவு எடுக்கிறது, அவங்க முடிவெடுத்து என்ன பண்ணுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க. எல்லாமே இந்த வாய்ப்புக்காக பண்ணது கரெக்டாக அதுதான் நடந்துட்டும் இருக்கு. இவ்வளோ இப்போ எல்லாருமே பேசுகிறாங்க, இந்தியா முழுக்க இருக்க எல்லா பிரபலங்களும் பேசுகிறாங்க, எல்லா ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸும் வந்து இதை பற்றி பேசுகிறாங்கன்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்கோம். நம்மளால எல்லாமே பண்ண முடியுன்றது தான்.
இதில் மைல்கல்னு சொல்கிறப்போ இப்போ ஒரு ஏழை ஒருத்தர் வந்து அவருக்கும் இதில் ஆர்வம் இருக்குது, கார் ஓட்டுறதுல ஆர்வம் இருக்குது அப்படின்னா அவரும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பாக பண்ண முடியும். இது வந்து F4ன்றது வந்து ஒரு பிகினர்ஸ் தான். ஒரு 15 13 வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான் f4. அதுக்கு முன்னாடி இந்த கார்ட்டிங். அப்போ அந்த கார்ட்டிங்லலாம் அவங்க இது பண்ணி அப்போ அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. எப்பயுமே நம்ம வந்து எடுத்த உடனே வந்து போயிட்டு எனக்கு இதுக்கு இவ்வளோ காசு கொடுங்க அப்போ தான் என்னால் பண்ண முடியும்னா யாருமே பண்ண மாட்டாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது விளையாட்டுத்துறையில் அது கொஞ்சம் சவாலான விஷயம் தான். நம்மளுக்கு ஒரு ஸ்கில் இருக்குன்னா நம்ம தான் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி காட்டணும். அதுக்கான முயற்சிகள் நம்ம தான் எடுக்கணும். முதல் அந்த ஸ்கில் இருக்கு நம்ம மேலே கண்டுபிடிச்சி நம்ம அந்த இடத்துல போய் எனக்கு ஸ்கில் இருக்கு கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படின்னா டெஃபினட்டாக ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதுக்காக தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்காங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க.
இதில் அலிசா அப்துல்லா வந்து அவங்க bjp சார்ந்த அவங்களும் ரேசராக இருந்திருக்காங்க. பட் அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதாவது உதயநிதி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இதை எடுத்து வந்திருக்காரு சென்னைக்கு அப்படின்னு சொன்னார். அந்த ஸ்ட்ரகிள் பண்ணி ஏன் இதை எடுத்துகிட்டு வரணும்?
அந்த ஸ்ட்ரகிள் பண்ணி எடுத்துட்டு வந்ததுனால தான் இப்போ எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கிறார்ல சக்ஸஸ்ஃபுல்லாக. எல்லாரும் பார்க்குறோம்ல, இதை ஒரு பெரிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சியா பார்க்குறோம். இப்போ சென்னை பத்தி பேசுறோம், உலக அளவுல வந்து நம்ம சென்னை பத்தி எல்லாருமே பேசுறாங்க. இது நம்மளுக்கு நல்ல விஷயம் தானே, வரவேற்கக்கூடியது தானே. அதனாலதான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை பண்ணியிருக்காருன்னு எல்லாருமே சொல்றாங்க.
இப்போ இனிமேலும் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
இது வந்து நம்மளோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சாரும் நம்மளோட தலைவர் அவர்களும் சேர்ந்து அவங்க முடிவெடுத்து அதை எப்படி இதுக்கப்புறம் எப்படி ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம், என்ன இதுக்கப்புறம் பெருசாக பண்ணலான்றதை அவங்க டிசைட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.